kanni kanni ராசிக்காரர்களுக்கு பிறக்க இருக்கின்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தமிழ் புத்தாண்டை வந்து நான் இரண்டு பிரிவாக பிரித்து சொல்லுவேன். இப்போதைய ஒரு ச ஒரு கோச்சார நிலைமைப்படி கன்னிராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன்கள் நடந்துக்கிட்டு இருக்கிறதா இல்லை. அதனால் வந்து முதல் ஆறு மாதங்கள் வருகின்ற ஐப்பசி மாதம் வரைக்கும், நவம்பர் மாதம்னு சொல்லலாம், இந்த நவம்பர் அல்லது அக்டோபர் மாதம் வரைக்கும் ஒரு சாதகமற்ற பலன்களையும், அக்டோபர் மாதத்திற்கு பிறகு வருகின்ற ஒரு ஆறு மாதங்கள் மிகப்பெரிய நல்ல மேன்மையை தரக்கூடிய ஒரு விஷயமாக இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தமிழ் புத்தாண்டு இருக்கும். ஆகவே முதல் ஆறு மாதங்கள் உங்களுடைய முயற்சிகளில் கொஞ்சம் தேக்கம் இருக்கத்தான் செய்யும். ஒரு வேலையில் இருக்கிறதோ, ஒரு தொழிலில் இருக்கிறதோ, ஒரு வியாபாரத்தில் இருக்கிறதோ, இது என்ன முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிகள் வந்து கொஞ்சம் ப பலன் வந்து சாதகமான பலனை தரக்கூடாத ஒரு அமைப்பில் கிரக நிலைகள் அமைகின்றன. குறிப்பாக பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறதும் நான்காம் இடத்துல சனி கேது இருக்கிறதும் ஒரு மைனஸ் ஆனா ஒரு அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். தொழில் நிலைமைகளுக்கு வேலை நிலைமைகளுக்கு வந்து ஒரு சாதகம் இல்லாத பலன் தான். இன்னொன்று, நம்ம பணம் சம்பாதிக்கிறதே தொழில் அமைப்புகளில் தானே சம்பாதிக்கிறோம். பாக்கெட்டில் பணம் இருக்கணும்னு சொன்னால் நல்ல வேலையில் இருக்கணும், அல்லது ஒரு நிம்மதியான ஒரு வியாபாரம் பண்ணணும், ஒரு நல்ல தொழில் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதெல்லாமே வந்து அடிபட்டு போச்சுன்னா அப்புறம் பாக்கெட்டில் பணம் இருக்காது இல்லையா? இப்போ இந்த நான்கு பத்தாம் இடங்களில் பாவகிரகங்கள் இருக்கிறது தொழில் நிலைமைகளில் உங்களை வந்து பின்னேற்றுகின்ற ஒரு நண்டு காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். அந்த அமைப்பு வந்து இப்போது அதிசார பயிற்சியில் சில வாரங்களுக்கு குரு பகவான் நான்காம் இடத்திற்கு போகிறார். அந்த நான்காம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து அந்த சனியையும் குருவையும் பார்த்து இணைந்து ச கொஞ்சம் சுபத்துவப்படுத்துறதுனால ஒரு ஆறு மாதங்களுக்கு வந்து ஒரு சாதகமற்ற நிலைமைகளை கூட நம்ம சமாளிக்க முடியும். ஆகவே இந்த தமிழ் புத்தாண்டு, விகாரி தமிழ் புத்தாண்டு பிற்பகுதியிலிருந்து கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல மேன்மையான பலனை செய்ய ஆரம்பிக்கும். குறிப்பாக இது வரைக்கும் திருமணமாகாத ஒரு இளைஞர்கள், யுவதிகளுக்கு அக்டோபர் மாதத்திற்கு பிறகு தான், இந்த த இந்த தீபாவளிக்கு பிறகு தான் திருமண காலம் கூடி வருகிறது. எந்த ஒரு செயலும் ஒரு இது இப்போவே மனசில் நினச்சிக்கிட்டு தான் இருப்பீங்க. இப்போ நான் நல்ல விதமான எஃபோர்ட்டு, நல்ல விதமான முயற்சி தான் செய்கிறேன், ஆனால் எனக்கு என்னமோ தெரியல, என்னோட எனக்கு ஏற்றாற் போல் ஒரு பலன் அங்கே கிடைக்கவில்லை. என்னோடு படித்தவர் இவர் வந்து நல்லா இருக்கிறாரு, என்னோடு பழகியவர் இவர் நல்லா இருக்கிறாரு, என்னை விட இவர் வந்து கொஞ்சம் அறிவுத்திறன் குறைந்தவர் தான், ஆனால் இவர் வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமாக இருக்கிறாரு, என்னால் வந்து அது முடியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வருடத்தின் பிற்பகுதி அக்டோபர் மாதத்திற்கு பிறகு நல்ல மாற்றங்கள் ஏற்படுகிறது. அந்த நல்ல மாற்றங்கள் எதை அப்படின்னா சொன்னால், எல்லா விதமான ஒரு மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு கூட உங்களுக்கு நிரந்தரமாக நான்காம் இடத்திற்கு மாறப்போகின்ற ஒரு அமைப்பும், அந்த நான்காம் இடத்திற்கு மாறி குருவை பார்க்க ராகுவை பார்க்க போகின்ற அமைப்பு, குரு சனி கேது இணைவு, எதிரில் இருக்கின்ற ராகுவை பார்க்கின்ற குருவின் அமைப்பிற்கு பிறகே கன்னிராசிக்கு வந்து ஒரு நல்ல நல்ல பலன்கள், நல்ல மேன்மையான பலன்கள் நடக்கிறோம். இது வரைக்கும் குறிப்பாக வந்து சொல்லப்போனால் இது கன்னிராசிக்கு ஒரு ஒரு நல்ல ப ஒரு பெரிய பலன் அப்படின்னா, வெளிநாட்டில் இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு பெரும்பாலான ஒரு நல்ல பலன்களே நடக்கலை. ஏன்னா தாயகத்தை விட்டு பிரிந்திருக்கிறவர்கள், தாய் தகப்பன், குடும்பத்தை, மனைவி, குழந்தைகளை பிரிஞ்சிருக்கிறவங்க அந்த வேலை அமைப்புகளில் மன அழுத்தத்தோடு இருக்கிறீங்க. இங்கே இங்கே வந்தும் இத்தனை விலை கொடுத்து தாயை பிரிந்து, மனைவியை பிரிந்து, குழந்தைகளை பிரிந்து வந்தும் இத்தனை மன அழுத்தங்களுக்கு மத்தியில் தான் வேலை செய்ய வேண்டியிருக்கே தவிர ஒரு நிம்மதியான வேலை இல்லை. அங்கேயே இதே சம்பளத்துக்கு வேலை கிடச்சிருக்கும். இங்கே வந்து இவ்வளோ தூரம் வந்து குடும்பத்தை பிரிந்து வந்து கஷ்டப்பட்டோம், அந்த நல்ல வேலை கிடைக்கல, ரெகக்னேஷன் கிடைக்கல. இந்த ரெகக்னேஷன் கிடைக்கல அப்படின்றது தான் கன்னிராசிக்காரர்களுடைய மிகப்பெரிய மனத்தாங்கலாக இருக்கும். அது எல்லாமே வருகின்ற அக்டோபருக்கு பிறகு மாறி தீர்ந்து உங்களுக்கு ஏற்ற வேலை, உங்களுடைய விருப்பத்திற்கான வேலை, உங்களுடைய தகுதியை மதிக்கின்ற ஒரு வேலை, உங்களை புரிந்து கொள்கின்ற ஒரு மேலதிகாரி இருக்கின்ற ஒரு வேலையாக அமையப்போகிறது. ஆகவே தீபாவளி வரைக்கும் ஒரு சாதகமான பல சாதகமற்ற பலன்களை தான் கன்னிராசிக்காரர்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். தீபாவளிக்கு பிறகு அப்படியே இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. அதன் பிறகு வருகின்ற அத்தனை விஷயங்களும் வந்து உங்களுக்கு ஒரு சரளமான ஒரு வருமானத்தையும் ஒரு நல்ல விதமான மன அழுத்தம் இல்லாத வேலைத்துறைகளையும் குடும்பத்திலையும் வந்து ஒரு நல்ல நிம்மதியான பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையும் இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு கொடுக்கும். ஆகவே இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வயதிற்கேற்றாற் போல ரெண்டு விதங்களாக பிரித்து செய்யும். முதல் பகுதி சாதகம் இல்லாதது போல தோன்றினாலும் பிற்பகுதியில் வந்து மிகப்பெரிய நல்ல மேன்மைகள் நிச்சயமாக இருக்கும். அவரவருடைய வயதிற்கேற்ற மாதிரி இருக்கும். ஆரோக்கிய விஷயங்கள்லாம் நல்லா இருப்பீங்க, தொழில் விஷயங்கள்ல நல்லா இருப்பீங்க. வாழ்க்கை அமையவில்லையா, இது வரைக்கும் முப்பது வயசு ஆயிடுச்சு, முப்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, திருமணம் ஆகவில்லை, நிச்சயமாக இந்த வருடத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையப் போகிறது, நல்ல தொழில் அமையப் போகிறது, நிற உங்கள் மனதிற்கு பிடித்தமான ஒரு வேலை அமையப் போகிறது. ஆகவே இந்த வருடத்தின் பிற்பகுதி கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை நிச்சயமாக செய்யும்.